Check தமிழ்நாடுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேனிசை தென்றல் தேவா. தேனிசை தென்றல் தேவான்னாலே உங்களுக்கு ஞாபகம் வர்றது அவருடைய அருமையான அந்த வாய்ஸ் தான். அதுவும் இல்லாமல் vijay, அஜித், பிரசாந்த் ஆகியோருக்கு ஆரம்ப காலத்தில் அதிகமான பாடல்களுக்கு மியூ- படங்களுக்கு மியூசிக் போட்டவர் இவர் தான். அதாவது vijay, அஜித், பிரசாந்துடைய முக்கியமான ஹிட் சாங்ஸ் அனைத்துமே தேவாவுடைய இதில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரஜினியோட அண்ணாமலை, பாஷா, அருணாச்சலத்துக்கெல்லாம் இவருடைய பாடல்கள் அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. இந்த நிலையில தான் காப்பிரைட்ஸ் குறித்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அவருக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வரைக்கும் என்னுடைய பாடல்கள் எதுக்குமே நான் காப்பிரைட்ஸ் கேட்டதில்லை. நான் காப்பிரைட்ஸ் கேட்டோம்னா பணம் வரும், ஆனால் புகழ் வராது. டூ கே கிட்ஸ் வரைக்கும் நான் தெரியிறேன்னா என்னுடைய பாடல்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து இளையராஜாவுக்கு வந்து ஒரு சங்கடத்தை தான் உருவாக்கியிருக்கு. ஏன்னா யாராவது சின்ன கிளிப்பிங் போட்டாலும் எனக்கு பணம் கொடுன்னு இளையராஜா கேட்டிருக்காரு. ஆனால் இப்போ தேவா வந்து எனக்கு காப்பிரைட்ஸே வேண்டான்னு சொன்னது எல்லாருக்கும் ஒரு இதைத்தான் ஏற்படுத்தியிருக்கு. நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.